ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி பகைக்கிறது, சண்டை போடுறது, இது எல்லாம் பிசாசுடைய குணம். எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும்? அதை தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் பத்தாவது வசனம் தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தன் சகோதரனில் அன்பு கூறாத எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. அப்ப நீங்க ஆப்போசிட்டா எடுத்தீங்கன்னா, அப்ப சகோதரனை பகைக்கிறவன், மற்ற மனுஷர்களை பகைக்கிறவன் யாரால உண்டாயிருக்கான்னு பைபிள் சொல்கிறது, அவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பிசாசு எப்ப பகையை விதைக்கிறான் பாருங்களேன். ஆதாம் ஏவாளுடைய முதற் பிள்ளைகள் காயின் ஆபேல், இவங்க ரெண்டு பேருக்குள்ளையும் அண்ணன் தம்பியா நல்ல உறவோடு கூட அன்போடு கூட இருக்க வேண்டிய இந்த ரெண்டு பேருக்கும் முத முதல்லையே இவன் சண்டையை உண்டு பண்ணி பகையை உண்டு பண்ணி சொந்த தம்பிய தனியா இருக்கும்போது கல் எடுத்து அவனை போட்டு அவனை கொலை செய்யற அளவுக்கு பிசாசு என்ன பண்ணிட்டான்னா பகையை உண்டு பண்ணுகிறான். அப்ப ஆரம்பிச்ச மனுஷனுக்குள்ள ஏற்படுத்தப்பட்ட பகை அப்படியே வளர்ந்து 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 இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பகையின் உச்சத்துல மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் செய்யற பாவத்தின் உச்ச கட்டத்துல இன்னைக்கு பிசாசு கொண்டு வந்து நிறுத்திட்டான். நீ பாருங்களேன், சொந்த தாய் பிள்ளையை பகைக்கிறார்கள். என் மகள்கிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. மகன் மகன் சொல்றாங்க, நான் எங்க அப்பா முகத்துல முழிக்க மாட்டேன். அப்புறம் பாருங்களேன், சொந்த அண்ணன் தங்கச்சிக்குள்ள சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, அக்கா தம்பிக்குள்ள சண்டை, மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை, பிள்ளைகளுக்குள்ள சண்டை, இப்படி ஒரு ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் பகைக்கிற ஒரு கொடிய காலத்துக்குள்ள வந்துட்டோம். ஆனா ஆண்டவர் அப்படி படைக்கவே இல்லை மனுஷனை. நீங்க பாத்தீங்கன்னா ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் படைக்கும் போது ஒரு சிங்கம் கூட ஒரு ஆட்டுக்குட்டியை கொன்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் உள்ள பகை உணர்வு கூட இல்லாம ஒரு அன்பை தான் ஆண்டவர் வச்சார். ஆட்டுக்குட்டியும் சிங்கமும் ஒன்னா நின்று புல்லு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குமா, அப்படிதான் ஆண்டவர் படைச்சார். அப்ப இந்த சிங்கம் வந்துட்டு இன்னைக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை மான சாப்பிடுதுன்னா இது கூட பிசாசுனால வந்ததுதான். மிருகத்துக்குள்ள கூட பிசாசு பகையை கொண்டு வந்துட்டான். மனுஷனையும் இன்னைக்கு அவன் மிருகமா மாத்திக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு பிசாசுடைய தந்திரத்தை பத்தி இன்னைக்கு இந்த அஞ்சாவது எபிசோட் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, பிசாசு மனுஷர்களை பகைக்க வைக்கிறவன், ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட வைக்கிறவன். இந்த தந்திரத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம மற்றவங்க மேல அன்பு செலுத்த முடியும். இதை கேட்குற நீங்க யாராவது யாரோடையாவது பகையா சண்டையா இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, இது ஆண்டவர் தருகிற குணம் அல்ல. ஆண்டவராக இயேசு சொல்றாரு, உன்னை நீ நேசிப்பது போல நீ பிறனை நீ நேசிச்சிரு அப்படின்னு தான் சொல்றாரு. அவர் நமக்காக நம் பாவிகளா இருக்கும்போது நம்ம மேல அன்பு கூர்ந்து நம்ம நமக்காக அவர் உயிரை கொடுத்தார். அப்ப நம்ம மேல அவ்வளவு அன்பு அவர் காட்டினார். அவர் சொல்றாரு, நான் உன் மேல அன்பு காட்டினது மாதிரி நீ மத்தவங்க மேல அன்பு காட்டு, அதுக்காக தான் நீங்க அழைக்கப்பட்டீங்கன்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு இந்த குணாதிசயம் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள கிடையாது. முக்கியமா ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ள இந்த குணாதிசயங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது. விசுவாசி விசுவாசிக்கு விரோதமா பேசுறாங்க, விசுவாசி பாஸ்டருக்கு விரோதமா பேசுறாங்க, பாஸ்டர்கள் பாஸ்டர்களுக்கு விரோதமா பேசுறாங்க. அந்த ஊழியக்காரர் சரியில்லை, இந்த ஊழியக்காரர் சரியில்லை, அதுக்குமே ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி அதுக்காகவே பேசுறாங்க. என்னப்பா இது சேனல் அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் என்ன பண்ற பண்ண போகிறோம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் யார் யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அந்த பாஸ்டர்களையெல்லாம் நாங்கள் வந்துட்டு பேசி அவங்க பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றோம். ஆனால் பைபிள் அப்படி சொல்லலை, நேசிக்க சொல்லுது. அப்படி அவங்க தப்பு பண்ணாலும் வெளியில பப்ளிஷ் பண்ண சொல்லலை, தனியாக இருக்கும்போது போய் அவங்கள்ட்ட நம்ம என்ன பண்ணணும், அவங்களுடைய தவறுகளை உணர்த்தணுமா. அப்படியானால் பிசாசு பெரிய வஞ்சகத்துக்குள்ள ஊழியக்காரர்களையும் விசுவாசிகளையும் எல்லாரையும் கொண்டு வந்துட்டான். எல்லாரும் எல்லாரோடையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. அது ஆண்டவருடைய குணம் அல்ல. தூதர்களின் கூட்டத்தில் இருந்துதான் பிசாசு உருவானான். தூதர்கள் இருக்கிறாங்களா, அதுல மூன்றில் ஒரு பகுதியை பிசாசு தன்னோடு கூட சேர்த்து கொண்டு வந்துட்டான். உடனே ஆண்டவர் அவனுடைய மகிமை எல்லாத்தையும் எடுத்துட்டார், வல்லமை எல்லாத்தையும் எடுத்துட்டார். அவன் அவன் தான் இப்போ நாள் நாள் அடைவுல அவன் பிசாசா மாறுறான். இப்ப பிசாசு கூட்டம் எவ்வளவு இருக்கும்? இப்போ ஒரு ஒரு முப்பது கோடின்னு வச்சுக்கிறோங்களேன், முப்பது கோடி பிசாசு இருக்குதுன்னு வச்சுக்கிறோங்களேன். அதற்கெல்லாம் வெரைட்டி வெரைட்டியா இருக்குது. நீங்க கொஞ்சோண்டு யோசித்து பார்த்தீங்களா, இந்த பிசாசும் இந்த பிசாசும் ரெண்டு பிசாசுகளும் சேர்ந்து என்னைக்காவது சண்டை போட்டிருக்கா? என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா ரெண்டு பேய் சண்டை போட்ட மாதிரி? பேய் வந்து ரொம்ப ஐக்கியமா இருக்கும், ஃபெல்லோஷிப்பா இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கும். ஆனா அது ரட்சிக்கப்பட்டவங்களுக்குள்ள இல்லை. அதான் ரொம்ப வருத்தமா இருக்குது. பேய் வந்து சாத்தான் வந்து கூட்டு முயற்சியோடு கூட அது நல்லா செயல்படுது, அது ஒற்றுமையா செயல்படுது. ஆனா மனுஷனுக்குள்ள அந்த ஒற்றுமை இல்லை. நான் இதை யோசித்து பார்த்தேன், என்னடா இது, ஆஹ் அவன் தான் வந்துட்டு மனுஷனுக்கு பகையவே கொண்டு வர்றானா, ஆனா அவனுக்குள்ள எந்த சண்டையும் இல்லையே. ஏசப்பா சொல்லும் போதே அதை சொல்லுவாரு, ஒரு பேய் வந்து பேயை விரட்டுமானால் அவனுடைய ராஜ்யம் எப்படி கட்டப்படும், அவங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்கிறத ஆண்டவர் அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி பேசுறாரு. இப்ப பிசாசு இவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறான், எப்படி இருக்க முடியுது? அவனுக்கு வந்து விஷன் கரெக்டா இருக்கு, தரிசனம் கரெக்டா இருக்கு, இன்னும் சொல்ல போனா அஜெண்டா கரெக்டா இருக்கு. அவனுக்கு என்ன கரெக்டா இருக்குதுன்னா, தேவ பிள்ளைகளை அழிக்க வேண்டும், அவன் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேறொன்றுக்கும் வரான். அடுத்து ஆண்டவருடைய நாமத்துக்கு கெட்ட பேர் கொண்டு வரணும். இதுதான் அவனுடைய பெரிய அஜெண்டா, அவனுடைய நோக்கம். ஆண்டவர் நாமத்துக்கு களங்கம் கொண்டு வரணும், தேவ பிள்ளைகளை அழிக்கணும், கொல்லணும், நரகத்துக்கு போகணும். இந்த ரெண்டு நோக்கத்தோடு கூட அவன் செயல்படுறதுனால, அவனுடைய விஷன் கரெக்டா இருக்கிறதுனால அவனுக்குள்ள சண்டை வர்றதே கிடையாது. இதுதான் அவனுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையினுடைய காரணம். ஆனா நமக்கு மாத்தி மாத்தி பிரச்சனைகள், மனுஷரோடு கூட மனுஷன் சண்டை போட்டு பகைச்சுக்கிட்டு இருக்கோம். பிசாசு அதை வந்து நம்மளுக்குள்ள விதைச்சிட்டான். இன்னைக்கு நமக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, அதே மாதிரி நோக்கம் தான், நாம் மற்றவர்களை நாம் நேசிக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையும் பிசாசு தான் செய்யறான், மனுஷன் செய்யல. கோபப்படுறது பிசாசுனால தான் கோபப்படுறான், பாவம் செய்யறது பிசாசுனால தான் பாவம் செய்யறான். மனுஷனை சொல்லி தப்பு கிடையாது, அவனுக்குள்ள இருக்கிற பிசாசு தான் இப்படி பண்றான்ங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு நம்ம விஷன்ல நம்ம கரெக்டா போனோம்னா நமக்குள்ள சண்டை வராது.
இது தெரியாமலே நாம் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டிருந்தால் ஆண்டவருக்கு முன்பாக நம்ம உத்தமர்களா நீதிமான்களா நம்ம நிற்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஒருவர் குற்றத்தை மன்னிக்காவிட்டால் நான் உங்களுடைய குற்றத்தை மன்னிக்க மாட்டேன். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவர் நம்முடைய குற்றத்தை மன்னிக்கலைன்னா நம்ம பரலோகம் போக முடியுமா? அப்ப சொல்றாரு, நான் உன் குற்றத்தை மன்னிக்கணும்னா நீ முதல்ல மற்றவர் குற்றத்தை என்ன பண்ணு, மன்னிங்க அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு வலியுறுத்துகிறார். எனவே இன்னைக்கு கத்துக்கிட்ட விஷயம், நான் மற்றவங்களை பகைக்கிறேன்னா அது பிசாசுடைய குணம், அது பிசாசுடைய தந்திரம். இன்றிலிருந்து நான் மற்றவர்களை நேசிக்கிற இடத்துக்கு வரணும். என்னையே நான் திட்டுவேனா, என்னையே நான் அடிச்சுக்கிறவேனா, எனக்கு நான் துரோகம் பண்ணுவேனா, அப்ப நான் என்னை எவ்வளவு நேசிக்கிறேன், அது மாதிரி தானே நான் மற்றவங்களை நேசிக்கணும். அதை தான் ஆண்டவர் நமக்கு சொல்லி தருகிறார். ஒரு வசனத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி நான் முடிக்கிறேன். அது ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல ஆண்டவர் நமக்கு மற்றவங்களை அன்பு செய்யறதுக்கு கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு கட்டளை. அதுல அந்த பாதியிலிருந்து நான் வாசிக்கிறேன். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளா இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, ஏசப்பா நமக்காக உயிரை கொடுத்தாராம், அதுபோல நாமும் மற்றவர்களுக்காக உயிரை கொடுக்கிற அளவுக்கு நாம் கடனாளிகளா இருக்கிறோம். அப்ப மத்தவங்களை நேசிக்கிறதுடைய எல்லை என்ன? நம்ம உயிரை மத்தவனுக்காக கொடுக்கறதுனா கூட நம்ம கொடுக்கணுமா, அந்த அளவு நேசிக்கணும். அப்படித்தான் நமக்கு ஏசப்பா சொல்றாரு. ஆனா இன்னைக்கு அதுவா நடக்குது? உயிரை கொடுக்குறோமோ இல்லையோ, நிறைய பேர் உயிரை மாத்தி மாத்தி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆண்டவருக்கு அது பிரியமானது அல்ல. எனவே ஆஹ் இந்த வார்த்தை கேட்கிற நம்ம இன்றிலிருந்து மற்றவங்களை நேசிக்கிற இடத்துக்கு வருவோம். கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறுவோம். மற்றவங்களை நேசிச்சாதான் நம்ம அவருடைய பிள்ளைன்னு அர்த்தம். நம்ம சாத்தானுடைய பிள்ளைகளா இல்ல தேவனுடைய பிள்ளைகளாங்கிறது நம்ம செய்யறதுல தான் இருக்குது. அதனால நல்லதை செய்யுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.